அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சிப்பட்டி மன்ற கருப்பசாமி கோவில் சார்பாக ஆவி நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய கைலாச நாடு மண்ணில் மைந்தர்கள் S V P இணைந்த செல்வங்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆந்திர பிரதேச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அமைப்பாளர் அண்ணன் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெரு
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் மக்கள் செல்வர் P T P T Dinakaran சார்பாக இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபான் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆந்திர பிரதேச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அமைப்பாளர் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தூர் சிறப்பு பரிசை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையில நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அத்துடன் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
மண்ணின் மைந்தர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறாங்க. அமைதி வீரர்கள்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார் அழகிச்சிப்பட்டி
வெள்ளலூர் நாடு மந்தை கருப்பணசாமி கோவில் சார்பாக
ஆவி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அல்வாஸ் ஆடு மல்லை மைந்தர்கள்
எஸ்விபி இணைந்த செல்வங்கள் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே காலி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வேலூருக்கு அருகாமல் இருக்கின்ற அழகிசி அழகிச்சி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்பத்தூர் கருவாப்பள்ளி வெள்ளாசு நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்சியார் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ்விபி இணைந்த செல்வங்களுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு அந்த கருப்பணசாமி கோவில் காலை சார்பாக
மதுரை மாவட்டம் அழகிச்சிப்பட்டி ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அல்வாஸ் ஆடு மல்லில் மைந்தர்கள்
எஸ்விபி இணைந்த செல்வங்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வேண்டுமடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலையுடைய உரிமையாளர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆந்திர பிரதேச திராவிட முன்னேற்ற கழகத்தோட இளைஞர் அமைப்பாளர் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி ஆட்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எம் கோவில்பட்டி மீன்குஞ்சி காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலையுடைய உரிமையாளர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆளுநருடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கிளை செயலாளர் மண்ணில் வைத்த விளையாட்டுக்குடி ஆர் சிவாஜி ஃபார்ம் சார்பாக இருநூத்தி ஒன்று.
சிறப்பு பரிசு வந்து குவித்த வண்ணம் உள்ளன. ஆத்துறை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார், அளவில் ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அந்த கொம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
காலில் இழுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகிச்சி பட்டி
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பட்டி மத்த கருப்பணசாமி கோவில் சார்பாக
ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட வள்ளி தலைவர்கள் கல்வாசல் ஆட்டிற்கு பெருமை சேர்த்தினார். கல்வாசல் ஆடு எஸ்விபி இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைய நாயகர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்காக என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மச்சி வெட்டு,
ஆடவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மச்சி வெட்டு. நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு மந்தை கருப்பணசாமி கோவில் காலை சார்பாக
மதுரை மாவட்டம் அழகிச்சிபட்டி ஆவி நாச்சியார் அவர்கள் சொந்தமான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரோர் என்ற ஒன்றை இழப்போடு இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கல்வாசல் நாடு
எஸ்விபி இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்ட என்றால் அந்த தூங்காத நகரம் அந்த பாண்டிய வல்லல் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு அழகிச்சி பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை சார்பாக ஆதி ஆட்சியாளர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆந்திரப்பள்ளியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர் அமைப்பாளர் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்ட கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் மாநில உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கட்டக்குறிச்சி ஆட்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக எதிர்ப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கிளை செயலாளர் மண்ணின் மைந்தர் இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபா சார்பாக இருநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்று நண்பர்களா,
கட்டுடல் வேலியா, கருவறையில் நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்று கல்லூரி மாணவர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் படம் அடக்கின்றது.
இளையாத்தங்குடி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது நண்பர்களா? மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவழி ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்புக்கு இருக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொருத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், மாட்டை விட்டுக்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்டம் கைவாசல் நாடு எஸ்விபி இணைந்த செல்வங்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.